சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒவ்வொரு நட்சத்திரம் ராசிக்காரர்களுக்கு கிரக சஞ்சாரத்தின் அடிப்படையில் பணம் அதிகமாக புழங்கும் நாட்கள் அல்லது லாபங்கள் அதிகமாக ஈட்டித் தரக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் வரும் இந்த நான் குறிப்பிட உள்ள நாட்களில் நீங்கள் நல்ல முறையில் லாபங்களை சம்பாதித்தும் பணப்புழக்கம் அதிகரித்தும் செயல்களில் ஈடுபடக்கூ ஈடுபட்டு நல்ல முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆகஸ்ட் மாதம் ஒன்று மூன்று ஆறு எட்டு ஒன்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தொம்போது மற்றும் முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் நீங்கள் சரிவர உபயோகப்படுத்தி பண லாபங்களை அதிகமாக சம்பாதிக்கலாம் என்றே கருதுகிறேன். அதன் அடிப்படையில் நீங்களும் முயற்சி செய்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.